சரியா? இப்போ ஆண்பார் பிள்ளை பருவம் பெண்பார் பிள்ளை பருவம்னு சொல்றோம் இல்லையா? இது டிஎன்பிஎஸ்சியில அடிக்கடி கேட்கிற கொஸ்டின். ஆண்பார் பிள்ளை பருவத்துக்கும் பெண்பார் பிள்ளை பருவத்திற்கும் மொத்தம் பத்து பத்து தனி பருவங்கள் இருக்குது. இதுல மொத ஏழு பருவங்கள் ரெண்டுக்குமே என்னதுதான், சேம் தான். மீதி உள்ள மூன்று பருவங்கள் ஆண்பார் பிள்ளை பருவத்துக்கு தனியா வரும், பெண்பார் பிள்ளை பருவத்துக்கு தனியா வரும். சரியா? இப்போ இது ரெண்டுக்கும் காமனான ரெண்டுக்கும் காமனான ஒரு ஏழு பருவங்கள்: காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. சரியா? இனி சிற்றில் சிறுபறை சிறுதேருங்கிறது ஆண்பார் பிள்ளை தமிழுக்கு. சரியா? சிற்றில், இது எட்டாவது, சிற்றில் சிறுபறை, சிற்றில் சிறுபறை சிறு தேர். தா என்ன? சிறுபறை சிறு தேர். இது ஆண்பால் பிள்ளை தமிழுக்கு. பெண்பால் பிள்ளை தமிழுக்கு என்ன சொல்லுவோம்? கழங்கு, அம்மானை, ஊசல். கரெக்டா? அதுக்கு என்ன சொல்லுவோம்? கழங்கு, கழங்கு எட்டு, ஒன்பது அம்மானை. அம்மா நை வந்து ரெண்டு சொல்லி தானே, அம்மானை. மூணாவது பத்தாவது ஊசல். ஓகே, உங்களுக்கு புரியுதா? ஆண்பார் பிள்ளை தமிழுக்குள்ள மொத்த பருவங்கள்னு கேட்டா பத்து, பெண்பார் பிள்ளை தமிழுக்குள்ள மொத்த பருவம்னு கேட்டா பத்து தான். ஆனா ஆண்பார் பிள்ளை பருவம் பெண்பார் பிள்ளை பருவருக்கும் காமனா உள்ளது ஒரு ஏழு இருக்கு. காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. ஓகே, ஆண்பார் பிள்ளை தமிழுக்கு மட்டும் உள்ளது எத்தனை? மூணு. சிற்றில் சிறுவரை சிறு தேர். பெண்பார் பிள்ளை தமிழுக்கு உள்ளது கழங்கு, அம்மானை, ஊசல். சரியா? இப்ப இந்த பிள்ளை பருவம் தெளிவா இருக்கீங்களா? ஓகே, டாபிக் அடுத்த போலாமா? தெளிவா இருக்கீங்களா? இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், பார்த்து வச்சுக்கோங்க. ஆண்பார் பிள்ளை பருவம் பெண்பார் பிள்ளை பருவம் தனியா பருவங்கள் கேட்டா ரெண்டுக்கும் பத்து பத்து, ரெண்டுக்கும் பொதுவான பருவங்கள் கேட்டா மொத்தம் ஏழு. காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. கரெக்டா? ஆண்பார் பிள்ளை தமிழுக்கு மட்டும் உள்ளது சிற்றில் சிறுவரை சிறுதேர். பெண்பார் பிள்ளை தமிழுக்கு உள்ளது கழங்கு, அம்மானை, ஊசல். ஓகே தானா? அடுத்த டாபிக் போலாமா? அடுத்தது அகத்திணை. சோ அன்பின் அகத்திணைன்னு சொல்லுவோம். அகத்திணை எத்தனை வகைப்படும்? ஏழு வகை. சரியா? அகத்திணை ஏழு வகை. அகத்திணை எத்தனை வகை? ஏழு வகை. எதெல்லாம்? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. சரியா? இதெல்லாம் பாருங்க. குறிஞ்சி, குறிஞ்சி. ரெண்டாவது முல்லை, மூணாவது மருதம். குறிஞ்சி, முல்லை, மருதம். நாலாவது நெய்தல். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். ஐந்தாவது பாலை. ஆறாவது பெருந்திணை. பெருந் பெருந்திணை. ஏழாவது கைக்கிளை. இந்த ஆர்டர் மாத்திக்கோங்க என்ன, சிக்ஸ்த் பிளேஸுக்கு என்ன வரணும்? கைக்கிளை வரணும். ஓகே, லைனா இருக்கட்டும். என்ன? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, ஆறாவது கைக்கிளை, ஏழாவது பெருந்திணை. நம்ம ஆர்டரை மாத்திக்கணும். சரியா? இதுல எழுதிச்சுக்கோங்க, நம்ம குழம்பிடக்கூடாது. ஆறாவது என்னது? கைக்கிளை. ஏழாவது என்ன? பெருந்திணை. கரெக்டா? அப்ப அகத்திணை எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அகத்திணை எத்தனை வகைப்படும்? ஏழு வகை. என்னெல்லாம்? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. ஓகே தானா? அகத்திணைகள் ஏழு வகை. அடுத்த டாபிக் போலாமா? நெக்ஸ்ட் டாபிக் பத்து பாட்டு நூல்கள் பார்க்கலாம். சரியா? நேற்று எட்டு தொகை நூல்கள் பார்த்தோம்ல, இதெல்லாம் பார்த்தோம். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், அப்புறம் கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. ஒரு பாட்டு வடியில சொன்னோம் இல்லையா? அடைமொழி என்ன கொடுத்தோம்? நல் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலி, அகம் புறம் என இத்திரத்த எட்டு தொகைன்னு சொல்லுவாங்க. எட்டு தொகை நூல்கள் எட்டு. எதெல்லாம்? நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு, எட்டு தொகை நூல். சரியா? இப்போ பத்து பாட்டு நூல்கள் எதெல்லாம் பாருங்க. பத்து பாட்டு, பத்து பாட்டு நூல் எத்தனை பாருங்க. மொத்தம் பத்து நூல்கள் என்ன? ஃபர்ஸ்ட் திருமுருகாற்றுப்படை, திருமுருகாற்றுப்படை. ரெண்டாவது பொருணராற்றுப்படை, பொருண பொருணராற்றுப்படை. மூணாவது சிறுபாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை. நாலாவது பெரும்பாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை. கரெக்டா? அஞ்சாவது முல்லைப்பாட்டா? முல்லைப்பாட்டு. ஆறாவது மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சி. கரெக்டா? ஏழாவது நெடுநல்வாடை. நெடுநல் வாடை. கரெக்டா? எட்டாவது குறிஞ்சி பாட்டு. குறிஞ்சிக்கு ஃபேமஸ் யாரு? குறிஞ்சிகள் பாடுவதில் வல்லவர் யாரு? கபிலர் இல்லையா? அடுத்தது பட்டினப்பாலை. ஒன்பது வந்து பட்டினப்பாலை. கரெக்டா? பத்து வந்து மலை படுகடாம். மலை படுகடாம். மலை படுகடாம். சரியா? இதுதான் பத்து பாட்டு நூல்கள். திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம். இனி இதோட ஆசிரியர்கள். சரியா? திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படைக்கு யாரு? நக்கீரர். இன்னொரு நூலை எழுதியிருக்கிறார் நெடுநல்வாடை, நக்கீரர். ஓகே, திருமுருகாற்றுப்படையும் நக்கீரர் தான், நெடுநல்வாடையும் நக்கீரர் தான். அடுத்தது இன்னொன்னு உருத்தங் உருத்திரங்கண்ணனா இருக்காருல்ல, பெரும்பாணாற்றுப்படை எழுதினதும் அவர் தான், பட்டினப்பாலை எழுதினதும் அவர் தான். சரியா? பெரும்பாணாற்றுப்படை இந்த இருக்குல்ல, பெரும்பாணாற்றுப்படை, அவர் பேரு கடியலூர். கடியலூர் உருத்திரங்கண்ணனார். உருத்திரங் கண்ணனார். காயின் ந கண்ண நார். கரெக்டா? பெரும்பாணாற்றுப்படை அவர் தான் எழுதியிருக்கிறாரு. அது போக பட்டினப்பாலை இந்த இருக்கு, கடியலூர் உருத்திரங். ஓகேயா? அப்போ நாலு புக்கு முடிஞ்சிருச்சு. திருமுருகாற்றுப்படையும் நக்கீரர் தான், நெடுநல் வாடையும் நக்கீரர் தான், பெரும்பாணாற்றுப்படையும் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் தான், பட்டினப்பாலையும் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் தான். நாலு நூல் முடிஞ்சுதா? சிறுபாணாற்றுப்படை, பொருணராற்றுப்படை வந்து முடத்தாம கண்ணியார்.
முடத்தாம கண்ணியார். மூணு சுழியன். பொருணராற்றுப்படை யாரு? முடத்தாம கண்ணியார். இனி சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார். நல்லூர் நத்தத்தனார். நத்தத்தனார், நாத்தனார்னு எழுதிடக்கூடாதுன்னா நல்லூர் நத்தத்தனார். சரியா? எது? சிறுபாணாற்றுப்படை. அடுத்தது முல்லைப்பாட்டு நப்பூதன், நப்பூதனார். நப்பூதனார் என்னது? முல்லைப்பாட்டு யாரு? நப்பூதனார். மதுரை காஞ்சி, மதுரை காஞ்சி யாரு? மருதனார், மாங்குடி மருதனார். சரியா? மதுரை காஞ்சி யாரு? மாங்குடி மருதனார். மாங்குடி மருதனார். கரெக்டா? மதுரை காஞ்சி யாரு? மாங்குடி மருதனார். குறிஞ்சி பாட்டு யாரு? நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். குறிஞ்சி பாட்டு பாடுறதுல வல்லவர் யாரு? கபிலர். மலைபடுகுடா, மலைபடுகடாம் யாரு? மலை. அப்ப என்ன வரணும்? எந்த ஊரு? பெருங்குன்றூர். பெரும் பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். பெருங்கௌசிகனார். கௌ சி க நா இர். இது கௌ என்ன? பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். பத்து பாட்டு நூல்கள் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் பத்து நூல்கள் தான். திருமுருகாற்றுப்படை ஆசிரியர் நக்கீரர், பொருணராற்றுப்படை ஆசிரியர் முடத்தாம கண்ணியார், சிறுபாணாற்றுப்படை ஆசிரியர் நல்லூர் நத்தத்தனார், பெரும்பாணாற்றுப்படை கடியலூர் உருத்திரங்கண்ணனார், முல்லைப்பாட்டு நப்பூதன் நப்பூதனார், மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார், நெடுநல் வாழை நக்கீரர், குறிஞ்சிப்பாட்டு கபிலர், பட்டினப்பாலை கடியலூர் உருத்திரங்கண்ணனார், மலைபடுகடாம், மலைனா பெருங்குன்று இல்லையா? பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். ஓகேயா? ஈஸியா இருக்கா? இது பத்து பாட்டு. இப்ப எட்டு தொகை பார்த்துட்டோம், பத்து பாட்டு பார்த்துட்டோம். சரியா? ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் அகத்திணை பார்த்துருக்கிறோம், சுவைகள் பார்த்துருக்கிறோம். சரியா? எல்லா டாபிக் என்ன பண்ணுங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேயா? இந்த வீடியோல இப்போ இப்போ உடனே நோட் பண்ண முடியும்னா நம்ம என்ன பண்ணுவோம், வீடியோ ரீபோஸ்ட் பண்ணுவோம். அப்போ இந்த டேட்டா என்ன பண்ணிக்கலாம், வீடியோ ஆன் பண்ணி வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், நிறுத்தி ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம எழுதிக்கலாம். சரியா? அடுத்த டாபிக் போலாமா?
இப்ப அடுத்த அடுத்த டாபிக் போலாமா? புறத்திணை வகைகள். புறத்திணை மொத்தம் எத்தனை? அகத்திணை ஏழு வகை பார்த்துட்டோம். புறத்திணை பனிரெண்டு வகை. சரியா? எதெல்லாம் இருக்கு பாருங்க. வெட்சி, இது புறத்திணைகள். புறத்திணைகள் மொத்தம் எத்தனை வகை? பனிரெண்டு வகை. கரெக்டா? வெட்சி, கரந்தை, இது ரெண்டு, மூணு. வெட்சி, கரந்தை, வஞ்சி மூணு, நாலு வந்து என்னது? காஞ்சி. கரெக்டா? வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, ஒளிங்கை, நொச்சி. ஒளிங்கை, ஓகே, நொச்சி. வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, ஒளிங்கை, நொச்சி, வாகை. அடுத்து தும்பை. நொச்சிக்கு அப்புறம் தும்பை. தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை. கைக்கிளை, பெருந்திணை. சரியா? மொத்தம் பனிரெண்டு வகை புறத்திணைகள். வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, ஒளிங்கை, நொச்சி, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை. ஓகேயா? இத சொல்றதா இருந்தா ஃபர்ஸ்ட் வெட்சி திணை அப்படின்னு என்ன அப்படின்னா, இப்ப நம்ம பகை நாடுகள் இருக்கியா, பகை நாட்டுல போய் சண்டை போடும் போது என்ன பண்ணுவாங்க? முதல்ல அந்த நாட்டுல உள்ள ஆடு, மாடு, கோழி எல்லாத்தையும் என்ன பண்ணிடுவாங்க? தங்க நாட்டுக்கு ஓட்டிட்டு வந்துருவாங்க. சரியா? இது ஆணிரை கவர்தல்னு சொல்லுவாங்க. நிறை கவர்தல், நிறை கவர்தல், இதான் அது வெட்சி. வெட்சி திணை எல்லாம் திணைன்னு வரும். என்ன? வெட்சி திணை, கரந்தை திணை, வஞ்சி திணை, காஞ்சி திணை, ஒழுங்கை திணை, நொச்சி திணை, தும்பை திணை, வாகை திணை, பாடான் திணை, பொதுவியல் திணை, கைக்கிளை திணை, பெருந்திணை. ஓகேயா? வெட்சிங்கிறது நம்ம ஒரு நாட்டு மேல போர் போட போறோம், சண்டை போட போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நாட்டுக்கு போய் ஃபர்ஸ்ட் டைரக்டா போற ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க? வீம்புக்கு அந்த நாட்டுல உள்ள பசுமாடு, ஆடு, அதான் பசுமாடு, ஆடு கீடு எல்லாத்தையும் என்ன பண்ணிடுவாங்க? தங்களோட நாட்டுக்கு ஓட்டிட்டு வந்துருவாங்க. அடுத்தது கரந்தைங்கிறது தன்னோட நாட்டுல இருந்து கொண்டு போனாங்கல்ல அந்த பசுமாடு எல்லாம், அதை அவங்க போய் மீட்டுட்டு வர்றது. ஓகேயா? அது என்ன சொல்றோம்? நிறை மீட்டல்.
புரியுது இல்ல? வெற்றியில் என்ன பண்றோம்? நிறை கவர்தல். அதாவது நம்ம ஒரு நாட்டோட சண்டை போட போறோம், என்ன பண்றோம்? அந்த நாட்டுக்கு போய் ஒரு சிம்பல் இது, நான் வந்துட்டு சண்டைக்கு வரேன்னு சொல்லி என்ன பண்றோம்? அவங்க நாட்டுல உள்ள ஆடு மாடு கோழி எல்லாம் தன்னோட நாட்டுக்கு பத்திட்டு வந்துடுறது. அடுத்து இந்த நாட்டுக்காரங்க பார்த்தீங்களா, எந்த நாட்டுல இருந்து பத்திட்டு போனாங்களோ அதே கோபமா என்ன பண்ணுவான்? அடுத்த நாட்டுக்கு போய் என்ன பண்ணுவான்? தன்னோட அந்த ஆடு மாடெல்லாம் திருப்பி மீட்டு வர்றது, நிறை மீட்டல். சரியா? இவன் கூட்டிட்டு வந்தா இவன் திருப்பி வாங்கிட்டு வந்துட்டான். அப்ப என்ன ஆகும்? போருக்கு போவாங்க கோபமா. வஞ்சிங்கிறது வந்து போருக்கு செல்லுதல், போருக்கு செல்லுதல். இந்த நாட்டுக்கு ஃபர்ஸ்ட் இந்த ஆணிரை கவர போனாலும் அவன் என்ன பண்றான்? போருக்கு போறான். இவன் அடுத்து இவன் என்ன செய்வான்? ஃபர்ஸ்ட் ஆணிரை கவர்ந்தான் இல்லையா, அவன் இப்ப போருக்கு போறான். ஏன்னா அவன் திரும்பி கூட்டி போயிட்டான். இவன் போருக்கு போன அவன் என்ன சொல்லுவான்? போரை எதிர்த்தல். அந்த சண்டை போடுறாங்க இல்லையா, அதை எதிர்ப்பான். அந்த போரை வந்து என்ன பண்றான்? சண்டையை வந்து எதிர்க்கிறான். போரை எதிர்த்தல். அந்த நாட்டுக்காரன் சண்டைக்கு போறான், இவன் அந்த போரை வந்து என்ன பண்றான்? எதிர்க்கிறான். ஏய் சண்டைக்கு வரக்கூடாதுன்னு என்ன பண்றான்? எதிர்க்கிறான். இவன் என்ன பண்றான்? அந்த நாட்டோட மதிலை சுத்தி வளைச்சிருவான். அந்த காலத்துல நாடு என்ன பண்றாங்க? நாட்டை சுத்தி பெரிய மதில் சுவர் இருக்கும். அதுல படை வீரர்கள் வந்து பாதுகாவலுக்கு வச்சிருப்பாங்க. யாரும் ஈஸியா என்ன பண்ண முடியாது, நாட்டுக்குள்ள போக முடியாது. மதில் சுவர் சுத்தி ஆள் இருக்கும். இவன் என்ன பண்றான்? அந்த ஆணிரை கவர்ந்தா பாத்தீங்களா, அவன் என்ன பண்றான்? அந்த நாட்டோட மதில் சுவரை வளைச்சு தன்னோட ஆட்களை நிறுத்திடுறான். சரியா? அடுத்தது மதிலை வளைத்தல். மதில் சுவர் என்ன? மதிலை வளைத்தல். இவன் மதில் சுவரை வளைச்சு அவன் என்ன பண்றான்? மதிலை காப்பான் இல்லையா? தன்னோட நாட்டோட மதில் சுவரை சுத்தி வச்சுட்டாங்க அப்படின்னு என்ன பண்ண போறாங்க? தன் நாட்டை பிடிக்க போறாங்கிற பய பயத்துல என்ன பண்ணுவான்? அந்த மதில் சுவரை இவன் காப்பான் இல்லையா? அப்போ மதிலை காத்தல். ஓகே, மதிலை காத்துட்டு இருக்கான் இவன். இனிமே என்ன பண்ணுவாங்க? மதிலை சுத்தி வளைச்சாச்சு, இவன் மதிலை காத்திருக்கான். அடுத்து சண்டை தான் பண்ணுவோம் இல்லையா? அடுத்து என்ன பண்றாங்க? வெற்றிக்காக போரிடுதல். தும்பை பூ சூடி என்ன பண்றாங்க? வெற்றிக்காக போரிடுறாங்க. வெற்றிக்காக போரிடுதல். ஓகே, வெற்றி அப்படின்னது அந்த ஆணிரைகள் எல்லாம் கவர்ந்துட்டு வர்றது. கரந்தை அந்த நிறைகள் எல்லாம் மீட்டு வர்றது. அவன் வந்து அவனை என்ன பண்ணுவான்? இவன் நிறைய எடுத்து வந்து அந்த கோவத்துல போருக்கு போறான். அடுத்த நாட்டுக்காரன் அந்த போரை ஏத்து நிற்கிறான். அது போரை ஏத்துனால என்ன பண்றான் இவன் கோவத்துல அவங்க நாட்டோட மதுரை சுத்தி வளைக்கிறான். மதுரை சுத்தி வளைச்சு இவன் என்ன பண்றான்? மதுரை காக்குறதுக்கு அதுக்கான ஆக்ஷன் எடுக்கிறான். இவன் மதுரை காக்குறான்னு தெரிஞ்சுட்டு அடுத்து என்ன பண்றான்? டைரக்டா சண்டைக்கு வந்துடுறான். ரெண்டு பேரும் சண்டை போடுறான். வெற்றிக்காக போரிடுதல். நீயா நானா பாத்துருவோம்னா என்ன பண்றாங்க? களத்துல இறங்கி சண்டை போடுறாங்க. சரியா? இதுல எவனா ஜெயிப்பான் பாத்தீங்களா? இந்த ரெண்டு நாட்டுல எவன் ஜெயிக்கிறானோ அது என்ன செய்யறான்? வெற்றி வாகை சூடுறது. அதான் வாகைன்னு சொல்லுவானே, வெற்றி வாகை சூடுறது. சரியா? வெற்றி. அடுத்தது அப்படி ஜெயிக்கிறான்ல, அவன் ஜெயிக்கிறவனை ஒரு சிறந்த ஆண்மகனா வச்சு பாட்டுடை தலைவனா வச்சு அவனை பத்தி பாடுறதான பாடக்கூடிய ஆண்மகன். இந்த புகழடையால ஜெயிக்கிறான்ல அவனை பத்தின சிறப்பான விஷயங்கள் சொல்றோம். பாடான் திணை, பாடான் திணை. சரியா? இது வந்து ஆண்மகனை போற்றுதல், ஆண்மகனை போற்றுதல். யாரை போற்றுவோம்? எல்லாரையும் போற்ற மாட்டோம் இல்லையா? போர்ல வெற்றி வாகை சூடி வந்த அந்த ஆண்மகன் என்ன செய்யறாங்க? சந்தோஷமா அவனை போற்றுறாங்க, ஜெயிச்சிட்டுன்னு சந்தோஷமா ஆர்ப்பரிக்கிறாங்க இல்லையா? அதான் ஆண்மகனை போற்றுதல். பொதுவியல்னா இந்த பத்துலையும் சொல்லாததும் புதிதான கருத்துக்களும் அழகாக சொல்றோம் பொதுவியல். சும்மா ஜஸ்ட் என்ன பண்ணுவாங்க, பொதுவானவைன்னு போட்டுருவாங்க. இந்த மேல உள்ள அத்தனையிலையும் சொல்லாதவையும் இது சொல்லும், இது போக எக்ஸ்ட்ரா பொதுவான விஷயங்களையும் சொல்லும். அதனால பண்றோம் பொதுவானவை. ஓகேயா? கைக்கிளை, கைக்கிளைன்னா என்ன சொல்றோம்? ஒருதலை காமம், ஒருதலை காமம் அல்லது ஒருதலை காதல்னு சொல்லுவாங்க. என்ன, ஒரு ஆண் பெண்ணை காதலிக்கலாம், ஆனா அந்த பெண் இவரை காதலிக்க மாட்டாங்க. அது பெண் வந்து ஒரு ஆணை காதலிக்கலாம், ஆனா அந்த ஆண் பெண்ணை காதலிக்க மாட்டார். சொல்ல புரிஞ்சது இல்ல? காதல் செய்யற ஆண் பெண்ல ஒருத்தவங்க இன்னொருத்தரை லவ் பண்ணுவாங்க, ஆனா இன்னொருத்தவங்க என்ன பண்ண மாட்டாங்க, இன்னொருத்தரை லவ் பண்ண மாட்டாங்க. அதான் என்ன சொல்றோம், ஒருதலை காதல் அல்லது ஒருதலை காமம்னு சொல்லுவோம். ஒருதலை காதல் அல்லது ஒருதலை காமம், ஒருதலை காமம் என்ன, அதான் புக்ல இருக்கு, ஒருதலை காமம் அல்லது ஒருதலை காதல். சரியா? அடுத்தது அப்ப பெருந்திணைனா என்ன சார்? பொருந்தா காதல். அறுபது வயசு உள்ளவர் பதினெட்டு வயசு பொண்ணை லவ் பண்றது, இருபது வயசுல உள்ள பொண்ணு, இருபது வயசுல உள்ள ஆம்பளை ஐம்பது வயசு பொண்ணை லவ் பண்றது. ஓகே, இது பொருந்தா காதல். தன்னை விட வயது ரொம்ப அதிகமானவங்களை காதலிக்கிறத என்ன சொல்றோம், பொருந்தா காமம் அல்லது பொருந்தாத காதல்னு சொல்லுவோம். பொருந்தா காமம், பொருந்தா காமம். இப்ப தெளிவா புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அகத்திணை மொத்தம் ஏழு பார்த்தோம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. ஏழு வகை அகத்திணைகள். புறத்திணைகள் மொத்தம் எத்தனை பார்த்தோம்? பனிரெண்டு. வெட்சின்னா எந்த நாட்டுல சண்டை போட போறாங்களோ அந்த நாட்டுல போய் என்ன பண்ணுவாங்க, அங்க உள்ள பசுமாடு, ஆடு, கோழி எல்லாத்தையும் வெட்டிட்டு வந்துருவாங்க. அடுத்தது இந்த இந்த அந்த நாட்டுக்காரர் என்ன பண்ணுவான், கோவத்துல போய் தான் நாட்டுல இருந்து கூட்டிட்டு போன அந்த பசு ஆடு மாடெல்லாம் மீட்டிட்டு வருவான். அதான் நிறைமீட்டல். ஓகே. அடுத்தது இந்த வஞ்சி பூ சூடி என்ன பண்ணுவாங்க, இவன் இந்த நாட்டுக்காரன் சும்மா இருக்க மாட்டான், அவன் ஆணிரையெல்லாம் கூட்டி போயிட்டான் கோவத்துல போருக்கு போறான். அதான் அந்த நாட்டுல உள்ளவன் என்ன பண்றான், நான் போருக்கு எதிர்த்து வரேன்னு நிக்கிறான். உடனே என்ன பண்றான் இந்த நாட்டுக்காரன், கோவத்துல அந்த நாட்டோட மதுரை சுத்தி வளைக்கிறான். அவன் என்ன பண்றான், என் மதிலுக்குள்ள நீ எப்படிடா வருவேன்னு மதிலுக்குள்ள இருந்து என்ன பண்றான், பாதுகாவல் ரெடி பண்ணி பாதுகாக்கிறான். கோவத்துல என்ன பண்றாங்க, ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. நீயா நானா பாத்துருவோம்னு வெற்றிக்காக போராடுறாங்க. ஓகே, அது வந்து தும்பை பூ. உழிங்கை பூச்சூன்னா மதில வளைக்கணும், நொச்சின்னா மதில காக்கணும், வஞ்சி பூனா போருக்கு போகணும், காஞ்சி பூனா போரை எதிர்த்து நிற்கணும். வாகை பூ, வாகை சூடுறதுன்னா என்ன அர்த்தம், ஜெயிச்சவனுக்கு வெற்றி மாலை சூடுறாங்க இல்லையா, அதான் வாகை சூடுறது.
பாடான் திணை அப்படின்னா பாடக்கூடிய ஆண்மகனுடைய வீரம், சிறப்புகள் எல்லாம் கூறுறது. அது யாரை பத்தி சொல்லுவாங்க? சாதாரணமா இருக்கிற ஆண்மகனை பத்தி சொல்ல மாட்டாங்க இல்லையா? அதன் போர்ல ஜெயிச்சவனா இருக்கணும். கரெக்டா? பொதுவியல்னா இந்த மேல சொன்ன அத்தனை விஷயங்களையும் சேர்த்தும் சொல்லும், இது இல்லாத பொதுவானவைகளையும் சொல்லும். அதான் பொதுவியல், பொதுவானவை. கைக்கிளைனா ஒருதலை காமம். ஒருதலை காமம் அதாவது வந்து என்ன சொல்றது, ஒரு ஆண் பெண்ணை காதலிக்கிறது, ஆனா அந்த பெண் என்ன பண்ண மாட்டாங்க, ஆணை காதலிக்க மாட்டாங்க. ஒரு பெண் ஒரு ஆணை காதலிக்கிறது, ஆனா அந்த ஆண் என்ன பண்ண மாட்டார், காதலிக்க மாட்டார். ஒருதலை காதல், ரெண்டு பேர்ல ஒருத்தர் மட்டும் காதலிக்கிறது, அதை ஒருதலை காமம் அல்லது ஒருதலை காதல்னு சொல்லுவோம். சரியா? அடுத்தது பெருந்திணை, பொருந்தா காமம். வயதான பெண் சிறிய பையனை லவ் பண்றது, வயதான ஆண் சிறிய பெண்ணை லவ் பண்றது. ஸோ இதுதான் என்ன சொல்றோம், பொருந்தா காமம்னு சொல்லுவோம். சரியா? இது என்ன சொல்றோம், புறத்திணைகள் பனிரெண்டு. அப்ப இன்னைக்கு நம்ம என்னெல்லாம் பார்த்தோம்? அறுசுவை எதெல்லாம்? கைப்பு, புளிப்பு, துவர்ப்பு, தித்திப்பு அல்லது இனிப்பு, உவர்ப்பு, கார்ப்பு. ஆறு வகை சுவைகள் இல்லையா? உணவுல இருக்கக்கூடிய ஆறு வகை சுவைகள் பார்த்தோம். அடுத்து ஆண்பால் பிள்ளை பருவம், பெண்பால் பிள்ளை பருவம். மொத்தம் ரெண்டு பேருக்கும் பத்து பத்து பருவங்கள் தான். ஏழு பருவம் காமன். எதெல்லாம்? காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. இந்த ஏழும் ரெண்டு ரெண்டு ஆண்பால் பெண்பால் ரெண்டு தமிழுக்கும் என்னதான், ரெண்டு பருவத்துக்கும் சேம் தான். கடைசியா வர்ற மூணு சிற்றில் சிறுபறை சிறுதேர் அப்படிங்கிறது ஆண்பால் பிள்ளை பருவம். பெண்பால் பிள்ளை பருவத்துக்கு கழங்கு, அம்மானை, ஊசல். கரெக்டா? அடுத்து என்ன பண்ணுவோம்? அகத்திணை ஏழு, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. கரெக்டா? புறத்திணை மொத்தம் பனிரெண்டு, வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, ஒழுங்கை, நொச்சி, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை. மொத்தம் பனிரெண்டு. வெட்சினா நிறை கவர்தல், கரந்தை நிறைமீட்டல், வஞ்சி போருக்கு செல்லுதல், காஞ்சி போரை எதிர்த்து நிற்கிறது, ஒழுங்கை மதிலை வளைத்தல், நொச்சி மதிலை காத்தல், தும்பை வெற்றிக்காக சண்டை போடுறது, வாகை வெற்றி மாலை அணிக்கிறது. சரியா? பாடாந்திணை பாடக்கூடிய ஆண்மகனது வீரம், சிறப்பு, அத்தனை விஷயங்களும் சொல்றது. அவன் வீரனா இருக்கணும், போர்ல ஜெயிச்சிருக்கணும். பொதுவியல் மேல சொன்ன அத்தனைக்கான பொதுவான விஷயங்களையும் சொல்லும், இதுல சொல்லாத விஷயங்களையும் சொல்லும், பொதுவானவையா இருக்கும். அதான் பொதுவானவைன்னு போட்டோம் இல்லையா? அடுத்தது கைக்கிளை, ஒருதலை காமம் அல்லது ஒருதலை காதல். ரெண்டு பேர் காதல், ஆண் பெண் காதலிக்கிறதுல ஒருத்தர் காதலிப்பாங்க, இன்னொருத்தர் காதலிக்க மாட்டாங்க. சரியா? ஒருதலை என்ன சொல்றேன், ஒன் சைடு லவ் பண்ண சொல்லுவாங்க இல்லையா? அதான் ஒருதலை காதல் அல்லது ஒருதலை காமம். பொருந்தா காமம்னா வயது அதிகமானவங்க, தன்னை விட வயசுல அதிகமானவங்க லவ் பண்றவர். வயது முதிர்ந்த ஆண் ஒரு சிறிய பெண்ணை காதலிக்கிறது, ஒரு பெரிய வயது முதிர்ந்த பெண் ஒரு சிறிய ஆணை காதலிக்கிறது. சரியா? சோ இப்போ திணைகளும் பார்த்துட்டோம். நீ நாலு டாபிக், சுவ அறுசுவை, ஆண்பால் பிள்ளை பருவம், பெண்பால் தமிழ் பிள்ளை பருவம், அகத்திணை ஏழு வகை, புறத்திணை, அதுபோக பத்து பாட்டு நூல்களும் பார்த்துருக்கிறோம். சரியா? ஓகேயா? சோ இன்னைக்கான நேரம் நிறைவு பெறுது. சரியா? நம்ம கொடுத்த அந்த முப்பது வினாடு வினாடி, ஸோ காலத்தோட மகத்துவத்தை உங்களுக்கு உணர்த்தணும் இல்லையா? முப்பது நிமிடங்கள் நிறைவு பெறுகிறது. சரியா? உங்களெல்லாம் சந்திச்சது ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய பேர் லைவ்ல கலந்துக்கிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். தினந்தோறும் உங்களுக்காக புது புது டாபிக் என்ன பண்றோம், தமிழ்ல உள்ள இலக்கியம், இலக்கணம். ஏன்னா இலக்கியத்துக்கு தான் எத்தனை மதிப்பெண்கள், இருபத்தி ஐந்து. அதிக மதிப்பெண்கள் இலக்கியம் தான் இல்லையா? இலக்கியம் சார்ந்த வினாக்கள், அதுல குறிப்பா டிஎன்பிஎஸ்சி தேர்வுல கேட்கக்கூடிய வினாக்களை உங்களுக்கு பொதுவா எடுத்துட்டு இருக்கிறோம்.
ஸோ சொன்ன விஷயம் புரியுது இல்லை? நாளைக்கு என்ன பண்ணலாம்? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல கேட்ட சில கொஸ்டின்ஸ் உங்களோட நான் டிஸ்கஸ் பண்ண போறேன். ஓகேயா? மறக்காம லைவுக்கு வந்துருங்க. அப்ப நம்ம என்ன பண்றோம்? நாளை காலை ஒவ்வொரு நாளும் காலை ஐந்து மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் நேரில் கணித வகுப்புகள் சொல்லித்தரோம். சரியா? அதே போல ஒவ்வொரு நாளும் இரவு ஒன்பது முப்பது மணில இருந்து பத்து மணி வரைக்கும் நேரலையில தமிழ் வகுப்புகள் உங்களுக்காக தான். என்ன டவுட்னாலும் கேட்கலாம். சரியா? நான் அதற்கான விடை கொடுக்க ரெடியா இருக்கிறேன். நான் நம்ம பிப்ரவரி மாசம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆர்ஆர்பிக்கான சிறப்பு கணித வகுப்புகள் தொடங்குறோம். பத்துல இருந்து இருபது சீட் மட்டும் தான் இருக்குது. யாராவது எனக்கு கிளாஸ் வேணும்னா என்ன பண்ணுங்க, கிளாஸ் வேணும்னு சொல்றீங்க, ஆனா நம்பர் தர மாட்டேங்கிறீங்க. சரியா? நான் நம்பர் கொடுத்தாலும் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ தயவு செய்து அப்படி இருக்காதீங்க. ஏன்னா நீங்க எல்லாரும் படிக்கணும்னு எனக்கு ஆசை. நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு கிளாஸ் வேணும் சார்னு சொல்லிட்டு உங்க நம்பரை போட்டுருங்க. நான் மறக்காம உங்களுக்கு கால் பண்ணிடுவேன். ஓகே? கால் பண்ணி உங்களோட முன்பதிவை உறுதி செய்யணும். சரியா? இலவச வகுப்புகள் ஐந்துல இருந்து ஆறு மணி வரைக்கும் யாருக்குமே கிடைக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. மறக்காம நாளை காலையில ஐந்து மணிக்கு நேரலைக்கு வந்துருங்க. உங்க எல்லாரையும் பாக்குறதுக்கு நான் ஆவலா இருக்கிறேன். சரியா? நன்றி.